இன்னைக்காவது என் பையன் யாருக்கிட்டயும் அடி வாங்காம வீட்டுக்கு வரணும். அம்மா, முதல்ல சேலையை சரி பண்ணுங்க, என் பையன் பாஞ்சிட போறான். நைனா, ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே, அது ஆம்பளைக்கு அழகில்ல.
ஹாய், ஏன் இவ்ளோ லேட்டு?
ஹாய், எங்க ஒரே டிராபிக் ஜாமா இருக்குது.
பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருந்தா கண்ட பசங்களும் காலி பசங்களும் கைத்தட்டி கூப்பிடுறானுங்க. எங்க போலாம்? பீச்சுக்கா சினிமாவுக்கா?
நீ எங்க சொல்றியோ அங்க போவோம்.
பீச்சுக்கே போலாங்க.
என்ன பஸ் வரத்துக்குள்ள உசு உசுங்கிறான்.
வணக்கங்க.
ஆ, என்னது கட்டிங்கு சேவிங்கிட்டு குவார்ட்ரு ஃபுல்லு ஆஃப் தான் கிடைக்கும்.
ஒரு கட்டிங் வேணும்.
அப்படி போய் ஓரமாக நில்லு, எவனாச்சும் ஒருத்தன் வருவான், பார்ட்னர் போட்டுக்க. பா சாவுகிறாக்கி.
Excuse me, I am Kumaraswamy.
ah Okay
Can we have partnership? நாம ஷேர் பண்ணிக்கலாமான்னு கேட்குறேன்.
சார், உங்களை மாதிரி பார்த்து தான் நான் தேடிட்டு இருக்கேன் சார். டேய் வாடா இங்கே, போய் ஒரு குவார்டர் பிராண்ட் எடுத்து வாடா. சார் சார்
வாங்க உட்காந்து பேசுவோமே.
ஆ ஓ thank you.
ரெண்டு ஆஃப் ஆ
Lungi அவுத்து விடு மேன். என்னது டீசன்சி இல்லாமல்? ஐஸ் கியூப்ஸ் இல்லை.
ஆ
சைட் டிஷ் என்ன சாப்பிட்றீங்க?
அது வந்து இதை சாப்பிட்லான்றீங்களா?
நோ நோ, சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட்டா சிஸ்டம் பூரா கொலாப்ஸ் ஆகிடும்னு ஜானி ஒரு மேல்நாட்டு அறிஞன் how to drink அப்படிங்கிற புக்கில் 63வது பக்கத்தில் எழுதியிருக்கான். ஏன் தயங்குறீங்க? ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்ல.
நீங்களே சொல்லிடுங்க சார்.
வேற
ம் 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 ம்
chicken 65, tandoori chicken, pepper chicken. மிளகு உடம்புக்கு குளிர்ச்சி, பிராண்டி சூடு இல்லை.
ஆ ஆஹா
லுங்கி அவுத்து விடு. எவ்வளோ பாச்சு?
110 ரூபா.
இல்லை, நீங்கள் ஏற்கனவே ஒரு குவார்டருக்கு.
ஏன் தயங்குறீங்க? ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்ல. இந்த குமாரசாமிக்கு வாக்கு சுத்தம் நாக்கு சுத்தம்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டான்டா.
செட்லிஸ் அக்கௌண்ட்.
இந்தாப்பா. அண்ணே கணக்கு முடிச்சிடானே, அப்புறம் போதில் பிரச்சனை ஆயிரும். கணக்கு மொத்தம் 170 ரூபா. அண்ணே உங்கள் சேர் 85 ரூபா கொடுத்துருங்கண்ணே.
ஷேரா?
ஆமாம் partner.
Equal share gives equal joy அப்படின்னு ஓல்டு ஒரு மேல்நாட்டு அறிஞர் சொல்லியிருக்கார்.
அளவு கம்மியாக இருக்குண்ணே.
Is it
ஆ
கரெக்டாக தானே இருக்கு?
நீங்களே பாருங்க.
அப்ப நீயே ஊத்து.
ம்
என்னையே அது அளவு கரெக்டாக இல்லையே?
ஓகே அண்ணே பாருங்கண்ணே, நூல் வச்சு அந்த மாதிரி சரியா இருக்கும்ண்ணே.
உன்னை யாரையா நூல்லாம் வச்சு அளக்க சொன்னது? கண்ணால் அளக்கணும் மேன், அதான் கரெக்டான அளவு. ஊத்து.
ஆஹா, ரொம்ப வண்ட வண்டையாக விலைக்கு வாங்கிட்டான் போல் இருக்கே. பேசாமல் எல்லாத்தையும் அவனுக்கு ஊற்றி கொடுத்துட்டு நம்ம இடத்த காலி பண்ண வேண்டியதுதான். அதான் நமக்கு நல்லது. ம்
Are you blind?
ஆ
இல்லை உனக்கு கண்ணு தெரியாதான்னு கேட்குறேன்.
ஏண்ணே
எனக்கு ஜாஸ்தியாக உனக்கு கம்மியாக ஊற்றிருக்க?
ஓசியில் குடிச்சு தான் வச்சுக்கோங்கண்ணே. ஆ ஆ
நான் என்ன பிச்சைக்காரனா? நீ என்ன பில்கேட்ஸா? முதல்ல நான் இந்த மாதிரி தானே ஊற்றுனேன், அதுக்காகத்தான் நீ பிரச்சனை பண்ண. I am the equal share holder.
Right, thank you.
Shut up. கரெக்டாக ஊற்று.
என்ன கம்மியாக ஊற்றுனா அதிகன்றீங்க, அதிகம் ஊற்றுனா கம்மின்றீங்க. எனக்கு குடிக்காசே போச்சு. ஒன்று பண்ணுவோம், சரக்கு பாட்டில் ஊற்றி ரிட்டர்ன் பண்ணிடுவோம், காசு ஆளுக்கு பாதி பிரிச்சுக்குவோம்.
கொலை விழும். குடிக்கிறதுக்கு வந்துட்டு குடிக்காம போனால் என் குடும்ப கௌரவம் என்ன ஆகிறது?
எது குடிக்கிறது குடும்ப கௌரவமா?
எஸ்,
ஆ
என் தாத்தா எங்கள் அப்பாவோட ஷேர் பண்ணி குடிப்பார், எங்கள் அப்பா என் கூட ஷேர் பண்ணி குடிப்பார், நான் என் பையன் கூட ஷேர் பண்ணி குடிப்பேன்.
ஆ ம்
அது ஒரு கோல்டன் பீரியட்.
உங்க பையன் எங்கேயும் சொல்லுங்க, ஆட்டோ பிடிச்சி கூட்டு வந்துடுறேன்.
அது உன்னால முடியாது.
ஏன்
அவன் போயிட்டான்,
எங்க போயிட்டான்?
செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டானா? எப்படிங்க?
7 வருஷத்துக்கு முன்னாடி இதே பார், இதே சேர், இதே மாதிரி ஷேர் பிரச்சனை. தாயும் பிள்ளை மறந்தால வாயு வயிறு வேற வேற இல்லையா? விடுவானா இந்த குமாரசாமி? எடுத்த பீர் பாட்டில உடைச்ச ஏத்துன ஒரு ஏத்து. அப்பா நலர கூட நேரம் இல்லாம அல்பாயுசுல போயிட்டான் என் பையன். 7 வருஷம் ஜெயில இருந்துட்டு 7 மணிக்கு தான் வெளியில வந்தேன். மறுபடியும் என்ன பீர் பாட்டில் எடுக்க வைக்காதடா. தனிமையில குடிக்கிறதே ஒரு இனிமைன்னு ஒரு மேல் நாட்டாரிங்கன்னு சொல்லியிருக்கான்.
இதே பழைய கதையை வச்சுட்டு இனி எத்தனை நாளைக்கு தான் உன் வாழ்க்கையை ஓட்டே நானும் பார்க்குறேன்.
கதை தாண்டா பழசு, ஸ்கிரீன் பிளே புதுசு. அது இருக்கிற வரைக்கும் இறங்காதே மவுசு, லுங்கி அவுத்து விடு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஐயா பானைக்காரர, இது என்ன விலை? இந்த பானை என்ன விலை? இந்த பானை என்ன விலை? ஒண்ணு கூட சரியில்லை.
ஏய், என்ன வந்த ஒவ்வொரு பானையா எடுத்த டொக்கு டொக்குன்னு தட்டி களைச்சு வச்சுட்டு போறியே. ஒப்பனா வந்து அடிக்க வைப்பான், எல்லா பானையும் ஒழுங்கு மாதிரி அடிக்க வச்சு போடா.
கோவிச்சுக்காதீங்க என்ன, ஜவுளி கடைக்கு போறோம், ரகரகமா துணி எடுத்து போடுறானுங்க. மனசுக்கு பிடிச்சது கிடைக்கலன்னா திருப்பி அடிக்கி கொடுத்துட்டா வரேன்.
ஓஹோ, நீங்க அந்த ரேஞ்சுக்கு போறீங்களா? அப்ப ஜவுளி கடைக்கே போக வேண்டியதானே, இங்க என்ன வந்து என் உயிர் எடுக்கிறீங்க?
பானை வாங்கலான்னு வந்தேன், நான் எதிர்பார்த்தது கிடைக்கலையே.
இந்த மண்பானையோட பெருமை தெரியுமாடா உனக்கு?
களிமண் பானையில போய் என்ன பெருமை இருக்கு?
என்ன பெருமையா? மாமியார் உடைச்சா மண்சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் மாறுவாடு கடைக்கு போகாத ஒரே பாத்திரம் இதாண்டா. அந்த காலத்துல மண்சட்டியில சோறாக்கி, மண்சட்டியில குழம்பு வச்சு, மண்சட்டியில தண்ணி குடிச்சு வந்தாண்டா 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான். இந்த காலத்துல சில்வர் பிளேட்ல சாப்பிட்டு சில்வர் குடத்துல தண்ணி குடிச்சுவன் சீக்கிரமா சீக்கு வந்து செத்து போயிடுறான். இங்க பார், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தங்க பஸ்மா சாப்பிட்டாலும் சரி, தங்க தட்டுல சாப்பிட்டாலும் சரி, அவன் செத்த அன்னைக்கு சுடுகாட்டுல கொல்லி கூட தங்கத்தில யாரா உடைக்கிறீங்க இல்ல வெள்ளியில உடைக்கிறீங்களா? இந்த மண்சட்டியில தாண்டா உடைக்கிறீங்க. அட அறிவு கெட்ட நாயே, இங்க பார், குண்டா வலுவலுன்னு இருக்கு, இதுதான் குஷ்பு பானை. இதுல நீ தண்ணி ஊத்தி வச்சீங்கன்னா 24 மணி நேரம் ஐஸ் போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். இங்க பாத்தியா, இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி பானை. இதுல நீ தண்ணி எடுத்து குடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. டம்ளரை உள்ள போட்டீங்கன்னா ஜம்ப் பண்ணி தண்ணியோட வாய்க்கு வரும். அதான் நான் மூடி வச்சிருக்கேன். இவ்வளவு ரகரகமான பானைகளை நான் செஞ்சு வச்சிருக்கேன், நீ எதிர்பார்த்தது கிடைக்கலன்னு சொல்ற. இந்த பார், இங்க மட்டும் இல்ல, சட்டி பானை செய்யற எந்த இடத்துல ஒண்ணு பார்த்திருந்தாலும் மண்ணு மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போடுறான்.
பொறுக்கி பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல ஒரு பொம்பளை துணிய புடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாதாவா? சோதா ஊடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை. ஏண்டா ராஸ்கல், என்ன கூப்பிடுறியா நீ? டேய், என்ன லந்து இருந்தா எனக்கே லைன் கொடுப்ப. உனக்கு இங்கேயே சமாதி கட்டுறேன் பாரு.
மேடம், சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த சர்டிபிகேட்டை படிங்க.
என்னது, லேடி பாடி போபியா வியாதியா அப்படின்னா?
ஆமாமா, பொம்பளைங்க சேலை ஒதுங்கி இருந்தா அதை இவனால தாங்கிக்கவே முடியாது. உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவான். இத பல பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க.
அப்படியா? அது சரி, என்ன பாத்து இதுக்கு உசு உசுங்கிறான்?
ஐயோ, இது அந்த உசு உசு இல்லம்மா, உங்க சட்டையோட வேல் பட்டன் கழண்டு இருக்குது.
சாரி, ஆமா, இப்ப எதுக்கே உசு உசுங்கிறான்?
ஐயா, இதுவும் அந்த உசு உசு இல்லம்மா, நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்டை வழியா கிளம்பி வந்த உசு உசு.
சரி சரி, கூட்டிட்டு போங்க.
வாடா வாடா.
வந்துட்டான்.
வந்தனா, என்ன குடிக்க வச்சுட்டே வந்தனா.
ஆளை பார்த்தா புத்திசாலி மாதிரி இருக்கான். அறிவுபூர்வமான கதையெல்லாம் இவங்கிட்ட வேவாது. ஒரு சென்டிமெண்ட் விட்டு போட்டு பார்ப்போம். சார் சார், என்ன சார் இது? இவ்வளவு சரக்கு நீங்க ஒருத்தரே தனியாக குடிச்சா உடம்பு கெட்டு போகாது? உங்க பொண்டாட்டி உங்களை பத்தி கவலைப்படவே மாட்டாங்களா? ஜாஸ்தியாக குடிச்சா லிவர் கெட்டு போகும், லிவர் கெட்டு போனா சுகர் வரும், சுகர் வந்தா ஃபிகர் போயிடும்.
ஏண்டா உன் பிரச்சனை என்னடா இப்போ? சரக்கு வேணுமா?
எப்படி சார் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துட்டு இது கூட கண்டுபிடிக்கலாம் எப்படி இப்போ?
இன்ஸ்பெக்டரா?
வேற ஏ எனக்கும் கம்பெனியில உட்காருப்போ.
சார் சார் சாரி சார், தெரியாம வந்துட்டு விட்டுருங்க சார். இல்லை வேணாம் சார்.
ஏய் உட்கார்றா.
Thank you sir. உலகத்திலேயே ரெண்டாவது காவல்துறை நம்ம தமிழ்நாடு காவல்துறை தான் sir. I am very proud about your department sir. 20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில், அதாவது சென்னையில் பயங்கரமான ஒரு முகமுடி கொள்ளை நடந்தது சார். அந்த கொள்ளைக்காரங்களை கொள்ளை நடந்த இடத்துல கிடந்த பீடி
நிறுத்துறியா? இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது தெரியுதா?
சார் சார் என்ன சார் இது, தண்ணி ஊற்றிட்டீங்க?
வழக்கமா எல்லாரும் ஊத்துறதானப்பா.
சார் எல்லாரும் பண்ணுற தப்ப ஒரு கௌரவமான இன்ஸ்பெக்டராக இருந்துக்கிட்டு நீங்களும் பண்ண எப்படி சார்?
என்ன தப்பு
சார் இந்த H2Oன்ற தண்ணி இருக்கே, இது ஒரு பயங்கரமான போதைப் பொருள் சார்.
இது?
You can check it. இப்போ விஸ்கியில் தண்ணியை கலந்தாலும் போதை வருது, பிராண்டியில் தண்ணியை கலந்தாலும் போதை வருது, ரம்மு ஜின்னு ஒயினு கலக்கல் சப்பி சாராயம் எதில் தண்ணியை கலந்தாலும் போதை வருது இல்லையா?
ம் ம்
அவ்வளோ ஏன் சார், கஞ்சா அடிச்சுட்டு நீங்கள் தண்ணியை குடிச்சு பாருங்க, போதை வரும். அப்போ அது போதை பொருளா இல்லையா?
ம்
Don't mistake me sir, இது என்னுடைய ரிசர்ச்சில் வந்த ரிசல்ட், that's all sir.
நீ இங்கிலீஷ்ல பேசும்போதே நினைச்சேன். இப்போ இதை என்ன பண்றது, கீழே ஊத்திடலாமா?
வேண்டாம் சார், இருங்க.
ஐயோ, என்ன அப்படி ஒரே கல்ப்ல அடிக்கிறான்? ஹைடெக் குடிகாரனா இருப்பான் போல இருக்கு. ஆ, என்னது ரம்மு தண்ணியா மாறிடுச்சு? அட பாவி,
என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? இந்த பாலும் நீரும் பிரித்து உண்ணும் அன்னப்பறவை மாதிரி சார் நான். என் உடம்புக்கு ஏத்துக்கிற ட்ரிங்கை மட்டும் எடுத்துக்கிட்டு உடம்புக்கு ஒத்து வராத போதைப் பொருளை அப்படியே வச்சிருவேன் சார். இந்த H2Oன்ற தண்ணி இருக்கே.
டேய் நீ பயங்கரமான ஆள்றா நீ.
நான் என்ன சார் பயங்கரமான ஆள்?
ஆ
போன வாரம் என் தாத்தா ஒருத்தனை பார்த்தேன் சார். ஷோ, இந்த பரங்கிமலை பார்க்கல.
தாத்தேனா? ஆ, பரங்கி மலை பார்க்கலையா?
ஆமாம் சார், பரங்கிமலை பார்க்கல கையில் ஒரு கோடாலி எடுத்து ஒரே வச்சு வீசினா சார் ஒரு ஜோடி காலி.
டென்ஷனில் என் மேலே வேற இடிச்சிட்டு போயிட்டான் சார்.
டேய், அந்த கொலைகாரன் உன் கண்ணால பாத்தியா நீ?
ஏன் சார் கொலைகாரனை என் கண்ணால் பார்க்காம அவனை பார்க்கறதுக்கு நான் கண்ணு இரவல வாங்க முடியும்? என்ன sir, what is is unnecessary question?
டேய் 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 சொல்றா, யாரா அந்த கொலைகாரன்?
அது அவன்
சீக்கிரமா சொல்றா.
சார், அந்த இடத்துல தான் சார் ஒரு சின்ன பிரச்சனை.
என்னது?
இந்த மெமரி பவரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வீடியோ கேமரா மாதிரி சார்.
ஆ
இப்போது வீடியோ கேமராவை 10 மணிக்கு தட்டினீங்கன்னா 10 மணிக்கு நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
ஆ ஆமா.
11 மணிக்கு தட்டினீங்கன்னா 11 மணிக்கு நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
ஆ
அதே மாதிரி இப்போ நான் ஒரு பெக் அடிச்சிருக்கும் போது என்ன நடந்ததோ அது ஒரு பெக் அடிக்கும் போது ஞாபகத்துக்கு வரும். நாலாவது பெக் அடிக்கும் போது என்ன நடந்ததோ அது நான் நாலாவது பெக் அடிக்கும் போது ஞாபகத்துக்கு வரும். சார் இது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த கொலகாரனை பார்க்கும்போது நான் எத்தனாவது பெக்கில் இருந்தேனோ அத்தனாவது பெக்கில் நான் மறுபடியும் இருக்கும்போது தான் சார் அந்த கொலகாரனோட முகம் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அந்த கொலகாரனை பார்க்கும்போது நான் ஃபுல் மப்பில் இருந்தேங்கிறது மட்டும் 100% ஃபேக்ட் சார்.
டேய், ஒரு பெக்கு என்னடா, ஒரு பாட்டிலே வாங்கி கொடுக்குறேன்டா. ஆனா ஒண்ணு, அந்த கொலைகார முகம் உனக்கு ஞாபகத்துல வரும்போது நீ சொல்லிடணும்.
சார் வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ற கெட்ட ஜாதியில் நான் பிறக்கல சார்.
ஆ
குமாரசாமிக்கு வாக்கு சுத்தம் நாக்கு சுத்தம். குடி என்ன சார், இன்னைக்கு வர நாளைக்கு போவோம், மனுஷால் வர்றவங்கள சும்மா இருக்கு சார். நீங்க
டேய் ஓனாந்தலையா, என்னையா சஸ்பெண்ட் பண்ற? நீ சந்தேகத்துல தான் நந்தகுமார் ஸ்கெட்ச் போட்டிருக்க. இங்க ஐ விட்னஸே கிடைச்சிருக்க அப்பு. உனக்கு வைக்கிறண்டிய ஆப்பு. சொல்லுப்பா சொல்லுப்பா, ஞாபகத்துக்கு வந்துருச்சா?
ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு சார். என்ன பண்ணுறது?
என்ன பாட்டா?
அப்படியே போடு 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 அப்படின்னு நான் குஷாலாக பாடிக்கிட்டு குத்து மதிப்பாக நடந்து போயிட்டு இருக்கிற நேரத்தில்
சீக்கிரமா போயா.
சீக்கிரம் போகிறதுக்கு நான் என்ன ராக்கெட்டில் போயிட்டு இருக்கேன்? ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டு டவுன் பஸ் மாதிரி ஸ்லோவாக தான் சார் போக முடியும்.
என்னாச்சு?
டேய் சார் பாருங்க சார், சார் பாருங்க, டேய் விட மாட்டேன் டேய் சார் பாருங்க சார், கொலகாரனை பாருங்க சார், கொலகாரனை பாருங்க சார்.
பாத்துட்டியா பாத்துட்டியா பாத்துட்டியா? சொல்லு சொல்லு சொல்லு, எங்க? யார் யார் யாரு?
இருங்க சார், இருங்க சார், இருங்க சார். லாங் ஷர்ட்டில் இருக்கான், மங்களா தெரியும் சார்.
லாங் ஷாட்டா?
இன்னொரு பெக்கு போட்டு அவன் க்ளோஸ்அப்பில் வருவான், கரெக்டாக சொல்லுவான்.
ஐயோ, ஒரு பெக்கா? ஒரு பெக்கு என்னடா, இன்னும் 4 பெக்கு கொடுக்கணும்டா. என்னடா குடிடா, குடி, நல்லா குடா ராஜா.
Don't worry sir. அவன் இடித்தான் பார்த்தீங்களா, அப்போ அவனை face to face eyes to eyes நான் பார்த்துருக்கேன். அடுத்த ரவுண்டில் அவனோட அங்க அடையாளங்க அப்படியே பிரித்து மேய்ஞ்சிடறேன் பாருங்க.
ஆஹா, சொல்லிட்டான். ஓனாங்கிட்ட அவார்டு வாங்க வேண்டியதா. அப்புறம் வந்தனாங்கிட்ட
எல்லாரையும் உருட்டு நம்ம சொன்னது நீங்கள் யாவது அவன் சொன்னா.
டேய் டேய் சொல்றா, டேய் ஞாபகம் வந்துருச்சா? என்னடா அது கொலைகாரன் சொல்றேன்னு சொல்லி வாயில மிளகா வச்சிருக்க. டேய் என்னடா ஆச்சு? டேய் சொல்றா.
சார் சார் சார், இன்னும் அவனை எழுப்புறது வேஸ்ட்டு சார். இப்போ அவனும் பணமும் ஒன்று. இன்னும் நாளை காலையில தான் எந்திரிப்பான்.